அகத்தியர் ஈ வடிவம் எடுத்து இங்குள்ள சிவபெருமானை தரிசனம் செய்த மலை. பழனிமலை முருகனுக்கு கடைசி வடிவம் கொடுக்கப்பட்ட மலை. சபிக்கப்பெற்ற புளிய மரம் உள்ள மலை. கடைசி வடகர தேவார பாடல்கள் பாடப்பெற்ற மலை. மரகதத்தாலான மரகத லிங்கேஸ்வரர் உள்ள மலை. இந்த மலை எங்க இருக்கு, இந்த மலையோட வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ உங்க பிஸியான நேரத்தையும் கொஞ்சம் வெட்டியாக்கி இந்த வெட்டி பசங்களோட சேர்ந்து ஊர் சுத்தி டிராவல் பண்ணி இந்த வரலாறை தெரிஞ்சுக்க.
வணக்கம் மக்களை, நம்ம இன்னைக்கு ஊர் சுத்த கிளம்பி வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம எங்கே ஊர் சுத்த வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம மலையேற வந்துருக்கோங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளித்தலேருந்து முசிறி போகிற காவேரி பாலத்துக்கு நடுவில் தான் நின்றுருக்கோம். அந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதோ அங்கே தெரிகிறதா ஒரு கோயில், சின்னதாக சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். இது வந்து பனியெல்லாம் மூடி இருக்குது. ஆனால் மணி பார்த்தீங்கன்னா மணி 10:30 மேலே ஆயிடுச்சு. அப்போ இருந்து மணி மூடி தான் இருக்குது. சரி ஓகே, இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முசிறியிலேருந்து பாலத்துக்கு கீழே இறங்கணும்னா நாமக்கல் போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் வந்து இருக்குது. அது எங்கே என்ன அப்படிங்கிறது பார்க்குறேன். இது ரொம்ப பெரிய மலையெல்லாம் இல்லைங்க, ரொம்ப சின்ன மலை தான். ஆனால் மலை வந்து சின்னதாக இருக்கலாம், ஆனால் வரலாறு ரொம்ப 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 பெருசுங்க. மக்களே, கோயிலோட அடிவாரத்துக்கு வந்தாச்சு. இந்த மலையோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திரு ஈங்கோய் மலை என்று சொல்லப்படுது. இந்த மலையில் வந்து அகத்தியர் வந்து ஈ வடிவில் மாறி சிவபெருமானை வழிபட்டதாக சொல்லப்படுது. கோயில் மலை உள்ளே ஏறினதும் வடபுறம் பார்த்தீங்கன்னா போகருக்கு சன்னதி இருக்குது. அகத்தியர் தானே மேலே ஏறி ஈ வடிவை கொண்டு இது பண்ணாருன்னு சொல்லப்படுது. அப்புறம் ஏன் போகருக்கு இங்கே சன்னதி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, போகர் வந்து நவபாசன சிலையை இங்கேருந்து தான் செஞ்சு வடிவமைச்சு கடைசி உருவம் எடுத்தது இங்கே வச்சு தான் செஞ்சுருக்காருன்னு சொல்லப்படுது. இங்கேருந்து தான் பழனி மலைக்கு எடுத்து போகப்பட்டதாக சொல்லப்படுது.
காவேரி கரை ஓரத்தில் நிறைய மூலிகைகள் இருக்கிறதுனால போகர் வந்து இங்கேயே தங்கி இங்கே உள்ள மக்கள்களுக்கும் நிறைய மருத்துவ உதவிகள் செய்யதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே போகர் வந்து நவபாசன சிலை செய்கிறதுக்கு வடிவமைக்கும் போது அவர் எழுதப்பட்ட ஓலைச்சுவடிகளை கையில் பிடிச்ச மாதிரியே இங்கே சிலை கொண்டு இருக்கார்.
மக்களே, மலையேற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த மலை வந்து ரொம்ப பெருசுலாம் இல்லைங்க. மொத்தமே வந்து 560 படிக்கட்டு கொண்டது தான். ரொம்ப ஹைட்டு வந்து 900 அடின்னு சொல்லப்படுது. இந்த மலை வந்து காவேரியோட வடகரையில் அமைஞ்சிருக்கு. அதாவது அந்த காலத்தில் தேவாரங்கள் பாடல் பாடப்பட்டதில் வடகரை காவேரியில் பாடப்பட்ட கடைசி சிவாலயம் வந்து இந்த கோயில் தாங்க. திரு ஈங்கோயின் மலைன்னு சொல்லப்படுது. இது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அகத்தியர் வந்து ஈயா அவதாரம் எடுத்து இங்கே வந்து சிவபெருமானை வழிபட்டதாக சொல்லப்படுது. மக்களே, மலையேற ஆரம்பிச்சாச்சு. மலை ஏறும்போது தான் ஒன்று கவனிச்சோம். படிக்கட்டு ஒவ்வொரு படிக்கட்டுலையும் விளக்கு வைக்கிறதுக்கு வந்து எல்லாம் வடிவமைப்பு வச்சுருக்காங்க. டேரெக்டாக இதுலேயே எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு வைக்கிற மாதிரி எல்லா படிக்கட்டுலையும் வடிவமைச்சு வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் கார்த்திகை தீபத்துலேருந்து இதில் தான் டேரெக்டாக வந்து திரி போட்டு விளக்கு வைப்பாங்க. எல்லாரும் விளக்கு மட்டும் தனியாக வாங்கி ஒவ்வொரு படிக்கட்டுலையும் வைப்பாங்க. ஆனால் இங்கே வந்து படிக்கட்டுலேயே அமைக்கப்பட்டிருக்கு. மக்களே, மலை ஏறி வந்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பாதி தூரத்துலேயே இந்த மாதிரி 4 கால் மண்டபம் ஒன்று அமைச்சிருக்காங்க. இது வந்து அந்த காலத்தில் மணல்மேடு KRV செட்டியார்ன்ற ஒருத்தர் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க.
இங்கேருந்து பார்க்கும்போது காவேரி ஆறு மிகவும் அற்புதமாக தெரியும்.
மக்களே, மலை ஏறி வந்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா பொதி கழுதையெல்லாம் இருக்குது. இது எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மேலே கட்டட பணி நடந்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து பொதி சுமந்து போகிறதுக்காக தான் இந்த இது கழுதைகள்லாம் இங்கே அமைக்கப்படுது. இது எப்படா எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு பார்த்தா லோக்கல் பாய்ஸ் தாங்க நம்மள்ட்ட சொன்னாங்க. தம்பி, உன் பேர் என்னடா?
என் பேர் ரோஹித்.
உன் பேர்ரா?
கிஷோர்.
உன் பேர்?
மனோஜ்.
உன் பேர்ரா? தம்பி நீங்கள்?
மோகன்.
இங்கே இருக்கிற லோக்கல் பசங்க இவங்க தான் நமக்கு இந்த நியூஸ்லாம் சொன்னாங்க. ஸோ நம்ம கூடயும் மலை ஏறி வந்துட்டே இருக்காங்க. வாங்க அப்படியே போகலாம். மக்களே, ஒரு வழியாக மலை ஏறி பாதி தூரம் வந்தாச்சு. இங்கேருந்து பார்க்க வியூ சூப்பராக இருக்குது. காவேரி கரை இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தெரியுதா? வெயில் வந்துருச்சு, அதனால் பெருசாக எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். மக்களே, மலை ஏறி வந்தாச்சு. மலை ரொம்ப சின்ன மலையாக இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. படிக்கட்டுலாம் ரொம்ப சிரமமாக, சின்ன சின்ன படிக்கட்டாக இருக்கவும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மொத்தம் 560 படிக்கட்டுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. மக்களே, அகத்தியர் வந்து இங்கே உள்ள சிவபெருமானை ஈயா மாதிரி தவம் பண்ணார் சொல்லப்படுது. அது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டால், அகத்தியர் வந்து இந்த வழியாக பயணம் பண்ணி போயிட்டு இருக்கும்போது இங்கே உள்ள மரகத லிங்கத்தில் இருக்க சிவபெருமானை கேள்விப்பட்டு இங்கே உள்ள சிவபெருமானை வந்து வழிபடலாம் அப்படின்னு வந்திருக்காரு. இங்கே வரும்போது நடை வந்து பூட்டப்பட்டிருக்கு. அதனால கோபம் கொண்ட அகத்தியர் வந்து கீழே உள்ள காவேரி கரையில் போய் குளிச்சுட்டு ஈயா அவதாரம் எடுத்து இங்கே உள்ள அந்த சாவி ஓட்ட வழியாக உள்ளே போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணதாக சொல்லப்படுது. அதனால தான் இந்த மலைக்கு வந்து திரு ஈங்கோய் மலைன்னு பேர் வந்துச்சு. விஜயநகர ஆட்சிக்கு கீழே உள்ள நகரங்களில் முதன்மை வாய்ந்த நகரமாக இந்த மலை தான் இருக்குது. திரு ஈங்கோய் மலைன்னு சொல்லப்படுது. இந்த மலையில் வந்து சிவபெருமான் வந்து மரகதலிங்கமாக காட்சி தர. மக்களே, கோயில் பக்கத்தில் வந்துட்டோம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காவல் தெய்வம் இருக்குது. அப்படியே மேலே வந்தோம்னா இங்கே ஒரு விநாயகர் கூட இருக்கார். சிலை ஒழுங்காக தெளிவாக தெரியல, மறைச்சிருச்சு. கோயில் பணி நடந்துக்கிட்டு இருக்க மாட்டுக்கு கோயிலுக்குள்ளே. மக்களே, கோயிலுக்குள்ளே வந்தோம்னா கோயில் வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. பிரதர் வேலை செஞ்சிட்ருக்காரு. ரொம்ப சின்சியராக பண்ணிட்டு இருப்பாங்க. எவ்வளோ நாள் அப்புறம் நடந்துகிட்ருக்கு?
அது ஒரு 20 டேஸாக நடந்துட்டு இருக்கு.
20 டேஸாக நடந்துட்டுருக்கு. சரி, ஓகே. எவ்வளோ நாள் ஆக முடியும்?
அது இன்னும் பொங்கல் வரைக்கும் வேலை இருக்கு.
பொங்கல் வரைக்கும் வேலை. சரி, உள்ளே போய்ட்டு அப்படியே உள்ளே போகலாம்னா சன்னதிக்குள்ளே வந்தோடனே நேராக முதல்லயே விநாயகர் தான் இருக்கார். கோயில் வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால கோயிலெலாம் பூட்டியிருக்கு. ஆனால் நம்ம நண்பன் எப்படியோ உள்ளே பூந்துட்டான். கதவை ஓப்பன் பண்ணிட்டான் போல இருக்குது. பூட்டை உடச்சிட்டான் திருடன். மக்களே, கோயில் உள்ளே வந்தோடனே அங்கே ஒரு விநாயகரை பார்த்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நர்த்தன விநாயகர் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. இந்த கல்வெட்டுகள்லாம் இப்போ கோயில் நடைபெறுது, வேலை நடைபெறதுனால இதெல்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. நிறைய கல்வெட்டுகள்லாம் இங்கே இருக்குது. கோவிலில் பார்த்தீங்கன்னா 2 மதில் சுவர் இருக்குது. கோயில் இங்கே ஒரு இது, கோயிலை சுற்றி இப்படி ஒரு மதில் சுவர் ஒன்று இருக்குது. ரொம்ப பாதுகாப்பாக தான் கட்டியிருக்காங்க. இப்பயும் வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மக்களை, இங்கே பார்த்தீங்கன்னா கோயில் பணி நடந்துகிட்ருக்கு. கோயில் பணிக்காக செய்யப்பட்ட தூண்கள்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரில சரியா. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
நாங்கள் கோயிலுக்கு வந்ததுமே உச்சிகால பூஜை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் ஐயர் வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் எங்களால் எடுக்க முடியல. பட் இருந்தாலும் அவர் போனதுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்காக வீடியோ எடுத்திருக்கோம், பாருங்கள். இங்கே உள்ள மரகத லிங்கேஸ்வரர் அர்த்தநாதீஸ்வரராக காட்சி தந்ததால் இந்த கோயில் கருவறைக்கு முன்பாக அர்த்தநாதீஸ்வரர் சிலையும் இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இக்கோயிலில் அம்பாளுக்கும் முருகப்பெருமானுக்கும் தனி சன்னதியும் உண்டு.
வருடத்தில் 3 நாட்கள் மட்டுமே இந்த ஜன்னல் வழியாக நேராக சிவபெருமான் மேலே சூரிய ஒளிப்பட்டு மரகதலிங்கமாக காட்சி தராரு இங்கே உள்ள மரகத லிங்கேஸ்வரர். அது மட்டும் இல்லைங்க, இங்கே ஈ வடிவம் கொண்டு அகத்தியர் சிவபெருமானை தரிசனம் பண்ணால அகத்தியருக்கு தனி சிற்பமும் உண்டு. இக்கோயில் திருத்தலத்தில் வந்து நாயன்மார்கள் பாட்டு பாடியதால் இவர்களுக்கு தனி சன்னதியும் உண்டு. இந்த கோயிலில் மூன்றாம் குலோத்துங்க சோழன் வழிபட்டதற்காக இங்கே வழிபட்ட மாதிரி சிற்பமும் உண்டு.
மக்களே, ஒரு வழியாக சாமி தரிசனம் முடிஞ்சிருச்சு. இங்கே சிவபெருமான் வந்து மரகதலிங்கம் அப்படின்னு சொல்லப்படுற கரும்பச்சை நிறத்தில் வந்து காணப்படுகிறாரு. இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் வந்து முதலாம் குலோத்துங்க சோழன் கல்வெட்டுகளும் ராஜேந்திர சோழன் கல்வெட்டுகளும் கிருஷ்ண தேவராயர் கல்வெட்டுகளும் இங்கே நிறைய இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலில் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள்னு சொல்லப்படுற சுவாமிகள் வந்து சிவபெருமானை நோக்கி பாடல் பாடி பரிசு பெறலாம் வந்தது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 23ஆம் புலிகேசியில் வந்து ஒருத்தர் வந்து அரசை உன்னை பார்த்து பாடல் பெற்று பரிசு பெற வந்திருக்கேன்னு ஒரு கான்செப்ட் இருக்கும்ல, அதே கான்செப்ட் தாங்க இங்கேயும்.
தாங்கள் வந்த நோக்கம்?
என்னுடைய புது கவிதை ஒன்றை தங்களிடம் பாடி காட்டி பரிசில் பெற வந்திருக்கிறேன்.
சிவபெருமான் நோக்கி அந்த பாடல் பாடுறாரு. ஆனால் சிவபெருமான் வந்து நேராக காட்சி தராம அங்கே உள்ள ஒரு புளிய மரத்தில் போய் காட்சி தராரு. பரிசா வந்து அங்கே உள்ள புளிய மரத்தின் விதைகள் இருக்கும்ல, அந்த புளியங்காய்கள் அந்த சைஸ்லேயே வந்து அந்த வடிவிலேயே வந்து பொண்ணையும் பொருளையும் கொடுத்துருக்காரு. ஆனால் அதை வந்து சுந்தரமூர்த்திகள் வந்து அதை கையில் எடுக்கும்போது அது எல்லாமே மண்ணோட மண்ணாக போயிருது. கோபம் அடைஞ்ச சுந்தரமூர்த்தி வந்து சாபம் பண்றாரு அந்த புளிய மரத்துக்கு, நீ மண்ணோட இந்த மலையை சுற்றி எங்கேயுமே புளிய மரமே இருக்கக்கூடாது, அப்படியே இருந்தாலும் அது மண்ணோட மண்ணா போய் கருகி போயிரும்னு சொல்லி சாபம் கொடுக்குறாரு. மக்களே, கழுதை வந்து பொதி சுமந்து வரும்னு சொன்னல, அது வந்து இதாங்க கழுதை. பார்த்தீங்கன்னா இது வழியாக தான் காட்டுக்குள்ளேருந்து இது வழியாக மலை ஏறி இங்கே வந்து கோயிலுக்கு வந்து பொதி சுமந்து கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காமா. இதான் கழுதை பாதைன்னு சொல்கிறாங்க. இதை சுற்றி இப்படியே போனோம்னா கோயிலை சுற்றி கிரிவலம் போகலாமா. மக்களே, கோயிலுக்கு பின்னாடி வந்தோம் அப்படின்னு சொன்னால் கீழே இப்படியே ஒரு பாதை போகுது. அது ஒரு கீழே போனால் ஒரு ஆலமரத்துக்கு அடியில் ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்ன கோயில் ஒன்று.
இது மாதிரி வரலாறு மிக்க கோயில்கள் நம் தமிழ்நாட்டில் இன்னும் நிறையவே இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே அழிஞ்சு வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம இதுக்கு காசு பணம் கொடுத்து பெருசாக ஹெல்ப் பண்ணணும்னு இல்லை. இந்த கோயிலோட வரலாறை தெரிஞ்சு இந்த கோயிலுக்கு தினமும் வந்து போயிட்டு இருந்தாலே இந்த கோயிலை நம்ம காப்பாற்றுற மாதிரி தான்.